வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கோல்டன் ஸ்டோரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
கதை தாதியாக வந்த தாய் தாங்கி பிடித்த மருமகள். கார் டிரைவர் காரின் பின்பக்க கதவை திறந்துவிட கம்பீரமாக இறங்கினாள் ஆதிரா. செயற்கை நுண்ணறிவு பிரிவில் டாக்டர் பட்டம் பெற்றிருந்த ஆதிரா இந்த பிரபலமான ஏஆர்எஸ் இன்ஜினியரிங் கல்லூரியின் முதல்வராக இன்று பொறுப்பேற்க இருக்கிறாள். அதீத அறிவும் ஆளுமை திறனும் கொண்ட முப்பத்தி எட்டு வயது ஆதிரா பார்ப்பதற்கு ஒரு முதுநிலை பட்டதாரி போலதான் இருப்பாள். ஆதிராவின் பெற்றோர் நகரில் விரல்விடும் செல்வந்தர்களில் ஒருவர். அவளுடைய அப்பா சதானந்தன் பணக்காரர் என்பதால் அவரிடம் எப்போதும் பணச்செருக்கு நிறைந்திருக்கும். தாய் அஞ்சனாவும் மிகவும் வசதியான குடும்பத்திலிருந்து வந்தவள்தான். தன்னை ஒத்த மனிதர்களை மட்டுமே மனிதர்களாக மதிக்கக்கூடியவள் அவள். இவ்வளவு பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ஆதிராவின் குணம் மிகவும் எளிமையானது. வீட்டில் வேலை செய்யும் அனைவரிடமும் மிகவும் சகஜமாக பழகக்கூடியவள். பெற்றோர் எத்தனையோ முறை அவளுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ளச் சொல்லியும் அவள் அதை ஏற்க தயாராக இல்லை. சாப்பிடும்போது விக்கல் வந்தா நம்ம தலையில தட்டி விடவும் தண்ணீர் கொடுக்கவும் சக மனிதர்களால் மட்டுமே முடியும். எவ்வளவு பெரிய பணத்தாலையும் இதை செய்ய முடியாது. இந்த உலகத்துல நாம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. இதை போல அந்தந்த சமயத்துக்கு ஏற்றவாறு சுருக்கமாக சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விடுவாள். ஆதிராவின் அப்பாவுக்கு அவள் டாக்டராக வேண்டும் என்றுதான் ஆசை. ஆதிரா தான் பிடிவாதமாக என்ஜினியரிங்கில் பிஹெச்டி முடித்து கல்வித்துறைக்கு பணியாற்ற வந்திருந்தாள். ஆதிராவின் அண்ணன் ரோஹித் அமெரிக்காவில் எம்எஸ் படிக்கச் சென்றவன். அங்கு வசித்த இந்திய வம்சாவளி பெண் ஒருவரை திருமணம் செய்து கொண்டு அங்கேயே செட்டில் ஆகிவிட்டான். அதன் பிறகுதான் ஆதிராவின் திருமணம் ராஜேஷோடு நடந்தது. ராஜேஷ் ஆதிராவுடைய அப்பாவின் தேர்வு. அவர்களுடைய குடும்ப டாக்டர் அனந்தராமனின் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் சில வருடங்களாக இருதய அறுவை சிகிச்சை நிபுணராக பணியாற்றி கொண்டிருந்தான். தன்னிடம் வருபவர்களிடம் அளந்து பேசுவது, மில்லி மீட்டரில் சிரிப்பது என்று இருந்த ராஜேஷை பார்க்கும்போது சின்ன வயதில் இருந்த தன்னை பார்ப்பதைப் போலவே இருந்தது ஆதிராவின் அப்பாவிற்கு. தன்னுடைய குணத்தை ஒத்திருந்த ராஜேஷை சதானந்தத்திற்கு மிகவும் பிடித்து போனது. அவனுடைய குடும்பத்தை பற்றி விசாரித்தார் அவர். ராஜேஷின் நெருங்கிய உறவினர் ராஜேஷை படிக்க வைத்து பராமரித்ததாக சொல்லப்பட்டது. பெரிதாக சொந்தம் என்று எதுவும் இல்லாத ராஜேஷ் தன் குடும்பத்துக்கு மிகவும் பொருத்தமானவன் என்று சதானந்தன் முடிவு செய்தார். மகன் ரோஹித் வெளிநாட்டிலேயே தங்கிவிட இனி ஆதிராவுக்கு கணவனாக வரப்போகிறவன் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தார். டாக்டரான ராஜேஷ் அவருடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு இருந்தான். சதானந்தன் தன் விருப்பத்தை ராஜேஷிடம் தெரிவித்த போது அவன் மறுப்பேதும் சொல்லாமல் ஏற்றான். சதானந்தத்தின் கௌரவமும் அவருடைய அளப்பரிய சொத்தும் அவனை மிகவும் ஈர்த்தது.
ஆதிராவுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாததால் தன்னுடைய தந்தையின் முடிவுக்கு மறுபேதும் சொல்லவில்லை. ராஜேஷ் ஆதிரா திருமணம் இனிதே நடந்தேறியது. ஆதிராவுக்கு அவளுடைய கணவன் வழி உறவுகளை பற்றி அறிய ஆர்வமாக இருந்தது. எத்தனையோ முறை ராஜேஷை கேட்டபோதும் சொல்லிக் கொள்ளும்படி உறவினர் யாருமில்லை என்று இரண்டே வார்த்தைகளில் முடித்துக் கொள்வான். பல முயற்சிகளுக்கு பிறகு ஆதிராவும் அவனிடம் எந்த கேள்வியும் கேட்பதில்லை. ராஜேஷ் ஹாஸ்பிட்டலுக்கும் ஆதிரா கல்லூரிக்கும் சென்று வந்தனர். அளவாக பேசும் ராஜேஷ், நன்றாக பேசும் ஆதிரா இருவருக்கும் பெரிய அந்யோன்யம் இல்லாவிட்டாலும் பிரச்சனையின்றி போய்கொண்டிருந்தது. திருமணம் முடிந்து பதிமூன்று வருடங்கள் கடந்துவிட்டன. ஆதிரா ராஜேஷ் தம்பதியினருக்கு பனிரெண்டு வயதில் சோனா என்ற மகளும் ஒன்பது வயதில் ராகுல் என்ற மகனும் இருந்தனர். சதானந்தமோ அவர் மனைவி அஞ்சனாவோ அல்லது ராஜேஷோ குழந்தைகளுடன் வெளியூர் வெளிநாடு சுற்றுப்பயணம் செல்லும் நேரம் தவிர மற்ற நேரங்களில் அவர்களுடன் விளையாடவோ பேசவோ நேரம் ஒதுக்க மாட்டார்கள். அவரவர் வேலைகளில் மும்முரமாக இருப்பார்கள். குழந்தைகள் பெரும்பாலும் பள்ளி சென்ற நேரம் தவிர மீதி நேரத்தையும் விடுமுறை நாட்களையும் ஆதிராவுடன் தான் செலவிடுவர். ஆதிராவும் இதுவரை ஒரு கல்லூரியில் செயற்கை நுண்ணறிவு துறையின் தலைவராக பணியாற்றி வந்தாள். இதோ இன்று இந்த ஏ ஆர் எஸ் கல்லூரியின் முதல்வராக பொறுப்புக்கு பொறுப்பேற்க தன் அறைக்கு சென்றாள். சில நிமிடங்களில் உள்ளே வந்த கல்லூரியின் தாளாளர் ஆதிராவை வாழ்த்திவிட்டு அனைவருக்கும் அறிமுகம் செய்து வைத்தார். அனைவரும் அவரவர் பங்குக்கு ஆதிராவை வாழ்த்திவிட்டு இவ்வளவு சின்ன வயதில் எவ்வளவு பெரிய பொறுப்புக்கு வந்திருக்கிறார்கள் என்று வியந்தபடி அவரவர் வேலையை பார்க்க சென்றனர். இரண்டு மாதம் ஓடியிருந்தது. ஆதிராவின் அறையை சுத்தம் செய்வது அபிராமியின் வேலை. அபிராமிக்கு ஒரு அறுபது வயது இருக்கும். எப்போதும் ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்கும் சுபாவம் அவருக்கு. ஆதிரா தினமும் காலை தன் அலுவலக அறைக்குள் நுழையும் போது அங்கிருந்து வரும் இனிய நறுமணமும் நேர்மறை ஆற்றலும் அந்த நாளை மிகவும் பயனுள்ளதாக மாற்றும் வல்லமை கொண்டது. ஆதிராவுக்கு அபிராமியின் மேல் நல்ல அபிமானம் ஏற்பட்டிருந்தது. அபிராமியை பார்க்கும் போதெல்லாம் ஆதிராவுக்கு அந்த முகம் பரிச்சயமானது போல மனதில் தோன்றும். ஆனால் அவளால் அது யாருடைய முகம் என்று வரையறுக்க முடியவில்லை. இரண்டு தினங்களில் ஆதிராவின் மகள் சோனாவின் பிறந்த நாள் வர இருந்தது. ஆதிராவின் பெற்றோர் அமெரிக்காவில் உள்ள மகன் ரோஹித் வீட்டுக்கு சென்றிருந்தனர். ஆதிராவின் கணவன் ராஜேஷும் ஒரு மெடிக்கல் கான்ஃபரன்ஸ்க்காக அமெரிக்காவிற்கு ஒரு மாத பயணமாக சென்றிருந்தான். அதனால் மகள் சோனாவின் பிறந்த நாளை இந்த முறை தன்னுடன் பணிபுரிபவர்களுடன் கொண்டாட முடிவு செய்திருந்தாள் ஆதிரா. ஆதிரா ஒருபோதும் உணவு பண்டங்களை கடையில் வாங்கி கொடுக்க மாட்டாள். யாருக்காவது உணவு கொடுக்க விரும்பினால் தன்னுடைய வீட்டில் சமைக்கச் சொல்லி அவர்களுக்கு கொடுக்கும் வழக்கம் கொண்டவள். மகள் பிறந்த நாளுக்கு வருபவர்களுக்கு தேவையானவற்றை தன் வீட்டிலேயே செய்ய முடிவெடுத்தாள். அன்று வெள்ளிக்கிழமை.
நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மாலைதான் மகளுடைய பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் இருந்தன. சனி ஞாயிறு கல்லூரி விடுமுறை. அதனால் வெள்ளிக்கிழமை கல்லூரியில் இருந்து வீட்டுக்கு திரும்பும்போது இரண்டு நாட்கள் தங்கள் வீட்டில் தங்க முடியுமா என்று அபிராமியை கேட்டாள். அவரும் தாளாளரிடம் சம்மதம் பெற்று ஆதிராவுடன் அவள் வீட்டுக்கு கிளம்பினார். சற்றே தயங்கியபடி அவர்களுடைய பங்களாவிற்கு நுழைந்தவர் குழந்தைகள் இருவரையும் பார்த்தவுடன் மிகவும் மகிழ்ந்து போனார். இரவு குழந்தைகளுக்கு இடியாப்பமும் தேங்காய்பாலும் செய்து கொடுத்தார் அபிராமி. எப்போதும் மசாலா நிறைந்த உணவுகளையே சாப்பிட்டு பழக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இந்த எளிய உணவு மிகவும் இனிமையாக இருந்தது. சனிக்கிழமை காலை வீட்டு வேலைக்காரர்கள் வரும் முன்னே வீடு சுத்தமாக துடைக்கப்பட்டு தெய்வீக மணம் கமழ்ந்தது. வாசலுக்கு வந்த ஆதிரா ஆச்சரியப்பட்டு போனாள். நான்கு ஐந்து முறை கூப்பிட்ட பின்பே எழுந்து வரும் சோனா இன்று அவளுக்கு முன்பு எழுந்து வாசலில் அபிராமி போடும் கோலத்தை ரசித்துக் கொண்டிருந்தாள். அவ்வப்போது அபிராமியிடம், ஆன்டி, இந்த ஃப்ளவருக்கு என்ன கலர், லீஃபுக்கு கிரீன் தானே என்று கேட்டுக்கொண்டிருந்தாள். அவர்கள் இருவரையும் சேர்த்து பார்த்த ஆதிராவுக்கு மனதில் பொறி தட்டியது. அபிராமியின் முகத்திலும் தன் மகள் சோனாவின் முகத்திலும் பல ஒற்றுமைகள் இருக்க கண்டாள் ஆதிரா. ஒருவேளை அபிராமி தங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உறவாக இருக்கக்கூடுமோ? அதனால் தான் அபிராமியின் முகம் தனக்கு பரிச்சயமானது போல இருந்ததா என்று யோசித்தபடியே உள்ளே வந்தாள். காலை உணவு முடிந்த பின்பு பிள்ளைகளை விளையாட போகச் சொன்னவள் அபிராமியை தன் அருகில் அமரச் சொன்னாள். மெதுவாக அவளை பற்றி விசாரிக்க துவங்கினாள். பெரிதாக ஒருத்தரும் இப்ப இல்லம்மா என்ற அபிராமியின் கண்களை பார்த்து இரண்டு மூன்று முறை வற்புறுத்தி கேட்டாள் ஆதிரா. இதுவரை அபிராமியிடம் யாரும் அவளை பற்றி எதுவும் கேட்டதில்லை. இதற்கு மேலும் பதில் சொல்லாமல் இருந்தால் நன்றாக இருக்காது என்று உணர்ந்த அபிராமி மெதுவான குரலில் சொல்ல ஆரம்பித்தார். கல்யாணமாகி ஆறு வருஷத்திலேயே என் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. எனக்கு ஒரு பையன் மட்டும்தான். என் வீட்டுக்காரரும் அவரோட அண்ணனும் கூட்டு குடும்பமா தான் இருந்தாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் சொத்து எதையும் பிரிச்செல்லாம் கொடுக்கல. அதுக்கு பதிலா என் பையனை அவங்களே படிக்க வச்சுட்டாங்க. அவன் படிச்சு வேலைக்கு போனதும் என்னை வந்து கூட்டிட்டு போவான்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அவனும் வெளிநாட்டுக்கு போயிட்டான். என்னை அவன் கூட கூட்டிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டான். அதனால நான் அந்த வீட்லயே இருக்க வேண்டியதாச்சு. ரெண்டு வருஷம் முன்னாடி வரைக்கும் அவங்க வீட்டில தான் இருந்தேன். வீட்டை பாத்துக்கிறது, பிள்ளைங்களை பாத்துக்கிறதுன்னு பொழுதுக்கும் வேலை சரியா இருக்கும். அதனால எதை பத்தியும் நினைக்க நேரம் இருக்காதுமா. அவங்க வீட்டை வித்துட்டு பிள்ளைங்க கூட வெளிநாட்டுக்கே போய் செட்டில் ஆக முடிவு பண்ணாங்க.
அவங்களுக்கும் இந்த காலேஜ் ஐயாவுக்கும் ரொம்ப பழக்கம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கிளம்புறப்ப என்னை காலேஜ் ஐயா கிட்ட வேலைக்கு விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஐயா தான் எனக்கு காலேஜில் வேலை கொடுத்து தங்க இடமும் கொடுத்து இருக்காங்க. எல்லோரும் இருந்தும் ஒருத்தரும் இல்லாத அனாதையாயிட்டேன். கொஞ்ச நேரம் சும்மா உட்கார்ந்தா மகன் நினப்பு, மற்ற எல்லா நினப்பும் வந்து தொண்டையை அடைக்கும். காலம் இருக்கிற வரைக்கும் கடவுள் நல்லபடியா கை காலை வைக்கணும். வேலை செஞ்ச வாக்குல நானும் போய் சேர்ந்துடணும் என்று அமைதியாக சொல்லி முடித்தார் அபிராமி. அழுது அழுது காய்ந்து போயிருந்த அபிராமியின் கண்கள் வறண்டு போயிருந்தன. ஆனால் கேட்டுக்கொண்டிருந்த ஆதிராவின் கண்களில் கண்ணீர் அருவி போல கொட்டியது. பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் முடிந்து மறுநாள் திங்கட்கிழமை கல்லூரிக்கு சென்ற ஆதிரா தன்னுடனேயே அபிராமியையும் அழைத்துச் சென்றாள். இதற்கு மேலும் அபிராமியை தனிமையில் தவிக்க விடக்கூடாது என்று எண்ணியவள் தாளாளரை சந்திக்கச் சென்றாள். அபிராமியை தன்னுடைய வீட்டிலேயே வைத்துக்கொள்ள அவரிடம் அனுமதி கேட்டாள். உடனே ஒப்புக்கொண்ட தாளாளரும், நல்ல குடும்பத்திலிருந்து வந்தவங்கம்மா, ஆனா என்னால இதுக்கு மேல எதுவும் செய்ய முடியல. நீங்க உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறதா இருந்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷம் என்று கூறினார். அபிராமியிடம் அவரே சொல்லி அன்று மாலையே ஆதிராவுடன் அவரை அனுப்பி வைத்தார். அமைதியாக தன்னுடைய அறைக்கு சென்ற அபிராமி தன்னுடைய ஒரே பெட்டியை மட்டும் எடுத்துக்கொண்டு ஆதிரா வீட்டுக்கு வந்துவிட்டார். ஏற்கனவே அவரிடம் நன்கு பழகியிருந்த ஆதிராவின் குழந்தைகள் சோனுவும் ராகுலும் அபிராமியை பார்த்து சிநேகத்துடன் புன்னகைத்தனர். ஆதிரா அபிராமிக்கு என்று ஒரு அறையை கொடுத்திருந்தாள். சில நாட்களிலேயே ராகுலும் சோனாவும் அபிராமியுடன் மிகவும் நெருக்கமாகிவிட்டனர். அபிராமியும் மலர்ந்த முகத்துடன் அவர்களுக்கு சமமாக விளையாடுவது, கதை சொல்வது என்றிருந்தார். அன்று ராஜேஷ் அமெரிக்காவிலிருந்து திரும்பியிருந்தான். சற்று நேர ஓய்வுக்கு பின் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் இரவு உணவு சாப்பிட ஆரம்பித்தான். உணவின் சுவை முற்றிலும் புதிதாகவும் அருமையாகவும் இருந்தது. உணவை எப்படியெல்லாம் தவிர்க்கலாம் என்று திட்டமிடும் சோனாவும் ராகுலும் இப்போது விரும்பி சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். ஆதிராவின் முகத்தை கேள்வியாக நோக்கினான் ராஜேஷ். அவளும் தன் கல்லூரியில் வேலை பார்க்கும் ஒரு அம்மாவை வீட்டுக்கு அழைத்து வந்ததை பற்றி சொன்னாள். ராஜேஷ் எதுவும் சொல்லாமல் உணவை சாப்பிடுவதில் கவனமாக இருந்தான். மறுநாள் காலை ராஜேஷின் அறைக்கு காப்பியுடன் சென்ற அபிராமி அவனை பார்த்து அப்படியே கல்லாக நின்றார். அபிராமியை பார்த்த ராஜேஷும் திகைத்து போயிருந்தான். சில வினாடிகளில் தன்னை சுதாரித்து கொண்ட அபிராமி, இந்தாங்கய்யா காஃபி என்றபடி காஃபி ட்ரேயை அங்கிருந்த டீப்பாயில் வைத்துவிட்டு மௌனமாக வெளியேறினார். ராஜேஷ் அன்று முழுவதும் அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. என்ன காரணம் என்று அறிந்து கொள்ள ஆதிரா அவன் அறைக்கு சென்றாள். என்னாச்சு, ஹாஸ்பிட்டல் போகலையா இன்னைக்கு என்று கேட்டாள். அவள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாத ராஜேஷ், ஏற்கனவே வீட்டுல இத்தனை வேலைக்காரங்க இருக்காங்க, புதுசா இவங்களை எதுக்கு கூட்டிட்டு வந்த என்று கேட்டான். ஆதிராவும் அபிராமி தன்னிடம் சொன்ன அனைத்தையும் ராஜேஷிடம் சொன்னாள்.
அமைதியாக கேட்டவன், நம்ம வேலையை மட்டும் நாம பார்த்தா போதும், தேவையில்லாம அடுத்தவங்களோட கஷ்டத்தை எதுக்கு உன் தலையில ஏத்திக்கிற, அவங்கள திரும்ப காலேஜ் வேலைக்கே அனுப்பிரு என்று சொன்னவன் அத்தோடு மௌனமாகி விட்டான். அவங்கள குழந்தைங்களுக்கும் எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால அவங்க இங்கேயே இருக்கட்டும் என்று சொன்னாள் ஆதிரா. சரி, உன் விருப்பம், என்னோட ரூமுக்கு அவங்க வரக்கூடாது என்று முடித்து விட்டான் ராஜேஷ். என்ன காரணம் என்று அறிந்து கொள்ள ஆசைப்பட்டாலும் அவன் பதில் சொல்லப் போவதில்லை என்பதை நன்கு அறிந்த ஆதிரா எதுவும் பேசாமல் அவன் அறையை விட்டு வெளியே வந்தாள். சில மாதங்கள் சென்றன. அன்று ராகுலின் பள்ளியில் ஆண்டு விழா கொண்டாட்டங்கள் முடிந்து இரவு ஏழு மணி அளவில் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டு இருந்தனர். காரை ஓட்டிக் கொண்டிருந்தான் ராஜேஷ். அருகில் மகன் ராகுல் உட்கார்ந்திருக்க பின் சீட்டில் உட்கார்ந்திருந்தனர் ஆதிராவும் சோனாவும். சாலையில் வந்து கொண்டிருந்த போது எதிர் திசையில் வந்த லாரி கட்டுப்பாட்டை இழந்து டிவைடரை இடித்து தள்ளிவிட்டு எதிர் திசையில் வந்து கொண்டிருந்த ராஜேஷின் காரின் மேல் பலமாக மோதியது. காரை ஓட்டிக் கொண்டிருந்த ராஜேஷிற்கு பலமாக அடிபட்டு மயக்கமாகிவிட அருகில் உட்கார்ந்திருந்த ராகுலின் ஒரு கால் காரின் நசுங்கிய பகுதியில் மாட்டிக்கொண்டது. சிறு காயங்களோடு ஆதிராவும் சோனாவும் சுய நினைவோடு இருந்தனர். தள்ளாடியபடி காரை விட்டு வெளியே வந்த இருவரும் உடனடியாக ஆம்புலன்ஸ் உதவியுடன் ராஜேஷையும் ராகுலையும் மருத்துவமனையில் சேர்த்தனர். செய்தி அறிந்த இரண்டு வேலைக்காரர்களும் அபிராமியும் மருத்துவமனைக்கு ஓடி வந்தனர். அபிராமியின் கண்களிலிருந்து கண்ணீர் கட்டுப்பாடின்றி வழிந்து கொண்டிருந்தது. ஒரு டாக்டர் குழு ராகுலின் காலுக்கு கட்டு போட்டு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தனர். ராஜேஷிற்கு நிறைய ரத்தம் வெளியேறி இருந்ததால் உடனடியாக ரத்தம் கிடைத்தால் மட்டுமே ஆபரேஷன் செய்து காப்பாற்ற முடியும் என்ற நிலை உருவானது. உடனே அபிராமி தன்னுடைய ரத்தத்தை எடுத்துக்கொள்ளும்படி டாக்டர்களிடம் கூறினார். பரிசோதனை செய்த டாக்டர்களும் இருவருடைய இரத்த வகையும் ஏ நெகட்டிவ் தான் என்பதை கண்டு வியந்து உடனடியாக ராஜேஷிற்கு ரத்தம் ஏற்றி சர்ஜரி செய்ய ஆரம்பித்தனர். சில நாட்களில் அனைவரும் குணமாகி வீடு வந்தாலும் ராகுலின் கால் முழுமையாக குணமடையவில்லை. கண்களில் கண்ணீருடன் ராகுலை கையில் ஏந்தியபடி உள்ளே வந்தான் ராஜேஷ். அவனை படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு வந்தவன் நேராக அபிராமியின் காலில் விழுந்தான். அம்மா, என்னை மன்னிச்சிடு என்று கதறியபடி வெடித்து அழ ஆரம்பித்தவனை வெகுநேரம் தேற்றினார் அபிராமி. ஒன்றும் புரியாமல் பார்த்தபடி ஆதிராவும் சோனாவும் அங்கு நின்று கொண்டிருந்தனர். அம்மா, என்னை மன்னிச்சிடு, உன்னை என்னோட கூட்டிட்டு போனா என்னோட கௌரவம் பாதிக்கும்னு நினைச்சுதான் வெளிநாட்டுல இருக்கதா பொய் சொல்லிட்டேன்.
அப்போ எனக்கு உன்னை விட என்னோட வேலையும் கௌரவமும் தான் பெருசா தெரிஞ்சது. நீ எனக்கு ஒரு தடவை இல்லம்மா, ரெண்டு தடவை உயிர் கொடுத்து காப்பாத்திருக்க. என்னை மன்னிச்சிடுமா என்றபடி அபிராமியின் காலை பிடித்து கொண்டு மறுபடியும் அழ ஆரம்பித்தான் ராஜேஷ். அபிராமி அமைதியாக, பரவாயில்ல விடு ராஜேஷ், அம்மாவை கூட்டிட்டு போக மனசு இல்லைன்னாலும் வீட்டு வேலைக்காரியாவது நீ என்னை கூட்டிட்டு போயிருக்கலாம். உன்னை பார்த்துட்டு இருந்தா எனக்கு அதுவே போதும், வேற என்ன எனக்கு வேணும் என்று கேட்டபடி கண்கள் கலங்க ராஜேஷின் முதுகை தடவிக்கொண்டிருந்தார் அபிராமி. இப்போது ஆதிராவிற்கு சகலமும் புரிந்து போனது. தன் மகளின் முகசாயல் அபிராமியின் முகசாயலோடு ஒத்திருந்தது. தன் கணவனின் இரத்த வகையும் அபிராமியின் இரத்த வகையும் ஒரே வகையாக இருந்தது என்பது அனைத்தும். இத்தனை நாள் அபிராமியின் மேல் இருந்த அனுதாபம் சட்டென்று மறைய மிக பெரும் மரியாதை அவள் கண்களில் வந்து நின்றது. சற்றே திரும்பி கணவரை பார்த்த அவள் கண்களில் அதீத வெறுப்பும், சீ, நீயெல்லாம் ஒரு மனிதனா என்ற கேள்வியும் இருந்தது. ஓடிச் சென்ற சோனா, டாடிமா என்று கத்தியபடி அபிராமியை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். அழுதபடி தன்னுடைய மடியில் படுத்திருந்த ராஜேஷின் கையை பிடித்து தூக்கிய அபிராமி மெல்ல தானும் எழுந்தார். மகனின் கரத்தை பற்றியபடி மெல்ல நடந்து ஆதிராவிடம் சென்றார். ராஜேஷை பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்ட ஆதிராவின் முகத்தை தன்னை நோக்கி திருப்பியவர் ராஜேஷின் கையை ஆதிராவின் கைகளில் வைத்தார். கண்களில் வழியும் கண்ணீருடன் தலைகுனிந்து நின்றிருந்த ராஜேஷின் கையை உதற நினைத்த ஆதிரா அபிராமியின் கனிவான முகத்தை பார்த்தாள். அவர் கண்கள் எனக்காக தயவு செய்து என் மகனை மன்னித்துவிடு என்று கெஞ்சியது. எத்தனையோ கொடுமைகளையும் கஷ்டங்களையும் தாண்டி வந்த இந்த பெண்மணி யாரையும் தண்டிக்க விரும்பவில்லை. இந்த தன்னிகரில்லா தாய்க்காக இவருடைய மகனை மன்னிக்கலாம் என்று முடிவு செய்தவள் தன் கணவனின் கையை உதறாமல் அப்படியே நின்றுவிட்டாள். எத்தனை கொடுமைகள் இழைக்கப்பட்டிருந்தாலும் அதை மன்னிக்கும் குணம் அன்னைக்கு மட்டுமே சாத்தியம். தன்னலமில்லா அன்னையின் அன்பு இந்த உலகத்தில் எதையும் மாற்றும் சக்தி படைத்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து சுற்றத்திற்கும் நட்புகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.